ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து 20/12/2023 மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் 20/12/23. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் 5:20 சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேச ராசிக்கு இதுவரைக்கும் 10ஆம் வீடான ஜீவனம் அப்படின்னு சொல்லப்படுற தொழில் ஸ்தானத்தில் தொழில் சனியாக அமர்ந்து வந்தார். இந்த சனி பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 11ஆம் ஸ்தானம் சொல்லப்படுற லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பொதுவாக வந்து மேச ராசிக்கு சனி பகவான் நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம்தான். 10, 11 என்ற இடங்களுக்கு அதிபதி ஜீவனம் மற்றும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுற 10, 11க்கும் அதிபதி சனி பகவான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது ரொம்ப விசேஷமானது. அதோட கும்பராசியில் அமர்வதனால் ஆட்சி பெறுகிறார்.
அதாவது மேச ராசிக்கு கும்பம் 11ஆம் வீடு, லாப வீடு. இந்த லாப வீட்டில் அமர்வதனால் புதிய விஷயங்களுக்குள் உத்வேகத்தன்மையில் இறங்கக்கூடிய அளவில் ஒரு வலிமை ஏற்படும். அதாவது பதவி உயர்வு, புதிய தொழில் தொடங்குவது, எதிர்பாராத லாபம், சுப காரியங்களுக்கான சிந்தனைகள் தேடி வரும். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து உதவிகள், வெளிநாட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கோ வெளிநாட்டு சார்ந்த உதவிகள் தேடிட்டு இருக்கவங்களுக்கோ ஒரு அற்புதமான காலம் இந்த சனி பெயர்ச்சியோட காலம். இந்த சனி பகவானால இதுவரைக்கும் இருந்தக்கூடிய மந்த குழப்பங்கள், இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா, இது நல்லதா கெட்டதா, இதை நான் பண்ணா இது குழப்பம் வருமா அப்படிங்கிற அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியான ஒரு தன்மை, இதை நான் செய்கிறேன், இது வெற்றி கொள்கிறேன், இதை முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தன்மை ஏற்படும். ஏன்னா லாப சனி அப்படிங்கிறதுனால லாபத்தை தருவார், நன்மைகளை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சனியை போல் கொடுப்பார் இல்லை, சனியை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடுக்கும் சனியாக இருக்கும். அதனால மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியினால அபரிவிதமான நன்மைகள், லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக வீடு, இடம், வாகனங்கள் வாங்குவதற்கோ, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ, அல்லது வேலை வாய்ப்புகள் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே பதவியில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, படிப்படியான முன்னேற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் பெரிய அளவு பாதிப்புகள் மேச ராசிக்கு இல்லை. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடுவது ரொம்ப விசேஷமானது. மேச ராசி எப்போதுமே புண்ணிய தீர்த்தம் நீராடினால் இந்த சனியினால் வரக்கூடிய சிறு சிறு பாதிப்புகளிலிருந்து அவங்க தவிர்க்க முடியும். குறிப்பாக அசுபதி நட்சத்திரத்தை சேர்ந்த மேச ராசிக்காரங்க விநாயகர் வழிபாடு செய்வது அவசியம். காரிய தடைகளை நீக்கக்கூடியவர் கணபதி. என்ன ஒரு காரிய தடைகள் நமக்கு வாழ்க்கையில் வந்தாலும், என்ன விதமான குழப்பங்கள் வந்தாலும் நம்ம விநாயகர் வணங்கினா அந்த விநாயகருடைய அனுகிரகத்தால் அந்த தடைகள் நீங்கும். குறிப்பாக சனியினால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியவர் விநாயகர். இந்த விநாயகர் வழிபட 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 படிப்படியான முன்னேற்றங்கள், ஞான அறிவு திறமை எல்லாம் கூடும். ஆகையினால மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால பெரிய கெடுதல்களோ பாதிப்போ இல்லை. இருந்தாலும் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிக்கு சனிக்கிழமை சென்று வணங்கினீங்கன்னா இந்த லாப சனியினால் அபரிவிதமான லாபங்கள், முன்னேற்றங்கள் கொடுக்கும் சனியாக உங்களுக்கு இருப்பார். ரொம்ப சிறப்பான ஒரு யோகங்கள் அமைப்புகளை கொடுப்பார். குறிப்பாக உத்தியோகத்தில், தொழிலில் வளர்ச்சிகளை ஏற்படுத்துவார். அரசியல், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்கள், ஆன்மீக சேத்திரங்கள்
செல்லக்கூடிய வகையில புண்ணியங்கள், தர்மங்களை செய்வதற்கான தர்ம சிந்தனைகளும் சுவாமி கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இந்த போல இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள், பயனுள்ள விஷயங்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.